கவிஞர் kannadhasan அவருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்திய பாடல் எதுன்னு தெரியுமா? அது எந்த பாடல், அந்த அதிசயம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் kannadhasan அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவித்துவம் மிக்க கருத்து மிக்க பல திரைப்பட பாடல்களை எழுதியவர் தான் கவிஞர் kannadhasan அவர்கள். அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பல ஹீரோக்களுக்கும் kannadhasan பல பாடல்களை எழுதியிருக்காரு. எம்ஜிஆர் பாடல், சிவாஜி பாடல் அப்படின்னு சொல்வது போல kannadhasan பாடல் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அவருடைய பாடல்கள் ரசிகர்கள் கிட்ட சென்றடைந்தது. காதல், தத்துவம், சோகம், ஆன்மீகம், விரக்தி அப்படின்னு எல்லாவற்றையுமே தனது பாடல்களில் எழுதிடுவார் kannadhasan அவர்கள். பாடலாசிரியராக மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர், அரசியல் என இறங்கியதால் தான் அவர் கடனாளியாக மாறினார். திமுக, காங்கிரஸ் என சில கட்சிகளுக்கு போனார். அரசியலுக்காக நிறைய செலவும் பண்ணார். இதில் கடனாளியாக மாறி சில சொத்துக்களை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒரு முறை அவரோட மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவரிடம் பணம் இல்லை. அப்போதுதான் ஸ்ரீதரோட இயக்கத்தில் உருவான நெஞ்சிருக்கும் வரை படத்துக்கு பாடல்களை எழுதுவதற்காக kannadhasan போனார். திருமணம் செய்து கொள்ள போகும் கே ஆர் விஜயாவை பார்த்து சிவாஜி பாடும் பாடல் தான் அது. தன் மகளை நினைத்து பாடல்களை எழுதிய kannadhasan பூ முடித்தால் இந்த பூங்குழலி என பல்லவி எழுதினார். அந்த பாடலில் அற்புதமான வரிகளை எழுதியிருந்தார். டிஎம்எஸ் பாடிய இந்த பாடல் அவருக்கு மிகவுமே பிடித்து போக வீட்டில் அந்த பாட்டை ஒளிபரப்பி கேட்டுக்கொண்டே இருந்திருக்காரு. இந்த பாடல் உருவாக்கிய அதிர்வலைகள் நன்றாகவே வேலை செய்திருக்கு. அவருடைய மகளுக்கு உடனே ஒரு மாப்பிள்ளை கிடைத்திருக்காங்க. அதோடு எம்ஜிஆர் உள்ளிட்ட பலரிடமிருந்தும் அவருக்கு பணம் வந்திருக்கு. அதன் மூலம் திருமணத்தை செய்து முடித்தார் kannadhasan அவர்கள். இது பற்றி kannadhasan ஒரு புத்தகத்தில் எழுதிய போது இந்த சம்பவத்தை குறிப்பிட்டுவிட்டு, நல்லதை பேசுங்கள், நல்லதை எழுதுங்கள், நல்லதை கேளுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும், எனக்கும் நடந்தது அப்படின்னு பதிவிட்டிருந்தார். இதுதான் அவருடைய இந்த அதிசய நிகழ்வு. உங்களுக்கு கவிஞர் kannadhasan அவர்கள் எழுதிய எந்த பாடல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் பழைய பாடல்களை கேட்பீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அற்புதமான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.